காவிரிக்காக மெரினா கடற்கரையில் போராட்டம் நடத்திய இளைஞர்கள், பெண்கள் உள்பட 18 பேர் கைது செய்யப்பட்டு பின்னர் விடுவிக்கப்பட்டனர். விவசாயிகள் சங்கங்கள் வரும் 3ஆம் தேதி சாலை, ரயில் மறியல் போராட்டம் நடத்த முடிவு செய்துள்ளன. வியாபாரிகளும் தமிழகம் முழுவதும் கடையடைப்பு போராட்டத்தை அறிவித்துள்ளனர்.
காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க கோரி தமிழகத்தில் ஆங்காங்கே போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் நேற்று மாலை திடீரென மெரினா கடற்கரையில் சில இளைஞர்களும் பெண்களும் திரண்டு மத்திய அரசை கண்டித்து கோஷங்கள் எழுப்பினர். விவேகானந்தர் இல்லம் அருகே போராட்டத்தில் ஈடுபட்ட அவர்கள் காவிரியை காப்போம், உழவர்களை காப்போம் என்று முழக்கமிட்டனர். அரசின் கவனத்தை ஈர்க்கவே இவ்வாறு மெரினாவில் போராட்டத்தில் ஈடுபட்டதாக Facebook மூலம் போராட்டக்காரர்களை ஒருங்கிணைத்த சந்துரு தெரிவித்தார்.
கேட்கவில்லை, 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 கேட்கவில்லை. பிச்சை ஒன்றும் கேட்கவில்லை, பிச்சை ஒன்றும் கேட்கவில்லை. உரிமையை கேட்கிறோம், உரிமையை கேட்கிறோம், உரிமையை கேட்கிறோம்.
சார், முகநூல் நண்பர்கள் எல்லாம் ஒன்றிணைந்து வந்து கடலில் இறங்கி போராட்டம் பண்ணோம். காவல்துறை வந்து எங்களை கைது பண்ணுறது. காவிரி உரிமை மீட்புக்காக வந்து போராட்டம் பண்ணோம். நாங்கள் எங்களோட பிரச்சனைக்காக இல்லை, மக்களோட பிரச்சனை தான் இறங்கி போராட்டம் பண்ணோம். காவிரி வந்து மேலாண்மை அமைக்காத கண்டித்து கண்டன முழக்கம் குரல் எழுப்பணும். அதுக்கு வந்து காவல்துறை எங்களை கைது பண்ணுறது. பெண்கள் ஒரு 6-7 பேர் இருக்கும். நாங்கள் நண்பர்கள் ஒரு 15 பேர் எல்லாத்தையும் கைது பண்ணி கொண்டு போய் காவல் நிலையத்துக்கு அழைச்சிட்டு இருக்காங்க.
இளைஞர்கள் போராட்டம் நடத்துவதை அறிந்த போலீசார் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்தனர். போராட்டத்தில் ஈடுபட்ட 5 பெண்கள் உட்பட 18 பேரை கைது செய்து அழைத்துச் சென்றனர். காவல் நிலையத்திற்கு கொண்டு செல்லப்பட்ட அவர்களிடம் விசாரணை நடத்தப்பட்டு பின்னர் விடுவிக்கப்பட்டனர்.
இந்த போராட்டம் வந்து முழுக்க முழுக்க தனி மனிதன் நாங்கள் வந்து முகநூல் மூலியமாக தான் வந்து, அதாவது தனித்தனியாக பப்ளிக், அதாவது நாங்கள் முதல்ல வந்து ஒரு 2 பேர், அப்புறம் 2 பேர், அப்படியே எங்களை பார்த்து பார்த்து தான் வர ஆரம்பித்தாங்க. இந்த போராட்டம் வந்து அதாவது திட்டமிட்ட போராட்டம் கிடையாது. இது திட்டமிடாதப்படாத போராட்டம் தான். மெரினா பீச்சில் வந்து எல்லாரும் 2, 3, 4 அப்படியே நண்பர்கள், பொதுமக்கள் எல்லாரும் ஒன்று கூடி தான் இந்த போராட்டத்தை வந்து ஆர்கனைசிங்க.
அனுமதி இல்லாமல் மெரினாவில் போராட்டத்தில் ஈடுபடக்கூடாது என எச்சரித்துள்ள காவல்துறை இணை ஆணையர் அன்பு, இந்த தடையை மீறி போராட்டம் நடத்துபவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்தார்.
தேவையில்லாமல் ஒரு சில இடத்துல வந்து நின்று வந்து பொதுமக்களுக்கு இடையூறு விளைவித்து எந்த விதமான போராட்டங்களோ இல்லை ஆர்ப்பாட்டங்களோ நடத்த வேண்டாம் என்று தயவுசெய்து கேட்டுக்கொள்கிறோம். மீறி அந்த மாதிரி ஆர்ப்பாட்டங்களோ இல்லை போராட்டங்களோ நடைபெறும் பட்சம்போது காவல்துறை கண்டிப்பாக அதை குறித்து நடவடிக்கை எடுக்க கடமைப்பட்டிருக்கிறது. நடவடிக்கை எடுக்கும்.
மெரினாவில் போராட்டம் நடந்த இடத்தை சென்னை காவல் ஆணையர் AK Viswanathan நேரில் ஆய்வு செய்தார். இதனிடையே காவிரி வழக்கில் தீர்ப்பை நடைமுறைப்படுத்தாத கால அவகாசம் கோரி மத்திய அரசு மனு தாக்கல் செய்ததற்கு எதிர்ப்பு தெரிவித்து வரும் ஏப்ரல் 3ஆம் தேதி ரயில் மற்றும் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட அனைத்து விவசாய சங்கங்களும் முடிவு செய்துள்ளன.
வருகிற 3ஆம் தேதி முழு அடைப்பை காலை முதல் மாலை 6 மணி வரையில் நடத்துவது என்று அறிவித்திருக்கிறார்கள். அதே நாளில் தமிழகம் முழுமையிலும் அனைத்து அரசியல் கட்சிகள், விவசாய சங்கங்கள், சேவை அமைப்புகள் உள்ளிட்ட அனைத்து பகுதி மக்களும் பங்கேற்கிற சாலை ரயில் மறியல் போராட்டத்தை நடத்தி தமிழகம் ஸ்தம்பித்தது. காவிரி உரிமை மீட்புக்கான போராட்டத்தில் அனைத்து பகுதி மக்களும் ஒன்றிணைந்தோம் என்கிற நிலையை உருவாக்க வேண்டும்.
வர்த்தக சங்கங்கள் எல்லாம் 3ஆம் தேதி கடையடைப்பு நடத்தலாம் என்று 21,000 கடைகள், 21 லட்சம் கடைகள் அடைக்க இருக்கிறார்கள்.
20 லட்சம்.
மரியாதைக்குரிய ஆளுங்கட்சிக்காரர்களும் மரியாதைக்குரிய எதிர்க்கட்சி தலைவர்கள் அவர்களும் விவசாயிகளுக்கு ஒரே நாளில் போராட்டம் நடத்தி தமிழகம் சம்பித்தது என்ற உணர்வை ஏற்படுத்த எல்லோரும் ஒன்றாக விவசாயிகளுக்கு ஆதரவு கொடுக்கிறோம் என்ற நிலையை உண்டாக்க ஒன்று சேர வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
காவிரி விவகாரத்தில் ஏப்ரல் 3ஆம் தேதி தமிழகம் முழுவதும் கடையடைப்பு போராட்டம் நடத்தப்படும் என்று தமிழ்நாடு வணிக சங்கங்களின் பேரமைப்பு அறிவித்துள்ளது. செய்தி பிரிவு, News 7 Tamil, Chennai.